Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி ரோட்டு கடையில் கிடைக்கும் இல்லையா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான kuruma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குருமாக்கு தேவையான காய் எல்லாத்தையுமே ஊற வச்சிடலாம். பாருங்கள், இது ட்ரை பட்டாணி. இதை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே தண்ணியில் சோக் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நல்லா சுடு தண்ணி வச்சு அதில் ஊற வச்சுருங்க. ஒரு கேரட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதில் எந்த காய் வேணால் போடலாங்க. உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பட்டர் பீன்ஸ் எதுனாலும் போடுவாங்க அந்த க கடையில். ஏன்னா அந்தந்த சீசனில் அந்தந்த காயோட விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் போடுவாங்க. இதுதான் கணக்கு கிடையாது. ஸோ இருந்துச்சுன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். ஒரு விசில் வச்சுருவோம். ஒரு விசில் வந்துருச்சு. பார்க்கலாம் இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பாருங்கள், தண்ணி கரெக்டாக ஊற்றுனதுனால எக்ஸஸாக இல்லை. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கிரேவியில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு இதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல்பாசு, அப்புறம் ஒரு பட்டை. நம்ம எடுத்த ஐட்டம் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு ஒரு பவுடர் பண்ணிக்கலாம். ரொம்ப பவுடரானோ நைஸாக இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம கொஞ்சம் அந்த குவான்டிட்டி கொஞ்சம் தான் இருக்கும். மிக்சி ஜார் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் நெரு நெருன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேனில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி கடலெண்ணெயில் செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். இதை வந்து இப்போ என்ன பண்ணிடலாம், இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். இது வந்து நம்ம பவுடர் பண்ணி சேர்க்கறதுனால சீக்கிரமாக வந்து கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மணம் வரவும் அடுத்து நம்ம சேர்த்துடலாம். இதை சேர்க்கவுமே வீடு ஃபுல்லாக கம கமன்னு வாசனை வருதுங்க. நம்ம அந்த கடையை கிராஸ் பண்ணாலே, ரோட்டு கடையை கிராஸ் பண்ணாலே ஒரு ஸ்மெல் வருது பார்த்தீங்களா? இதோட சீக்ரெட்டே இதுதான். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கிடுவாங்க. பாருங்கள், ஒரே ஒரு ஆனியனை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆனால் மொத்தமாக போடுவோம், அப்புறம் கரம் மசாலா பவுடர் போடுவோம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை பொடிச்சு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வாசனை இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். எப்போயுமே சப்பாத்தி பூரி அப்படின்னா குழந்தைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க தொட்டு. அதனால நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சப்போஸ் காரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் கூடுதலாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தக்காளி, ஸ்மால் சைஸ் தக்காளி எடுத்து அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுவுமே பொறுமையாக ஒன்று ஒன்றா செஞ்சோன்னா சரியாயிரும். நல்லா டேஸ்ட்டாகவும் வரும். பாருங்கள், சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிரியாணிக்கெலாம் என்ன பண்ணுவோம், வெங்காயம் நல்லா வதங்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கிரேவிக்கு அப்படி தேவையில்லை. ஏன்னா நம்ம வேக தானே வைக்க போகிறோம், அதனால தேவையில்லை. பச்சை வாசனை மட்டும் போகணும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு. அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எப்போயுமே எந்த ஒரு டிஷ்க்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காய்கறிகளை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு காய் ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. ஒரு ஒரு கைப்பிடி தான் இது ரெண்டுமே இருக்கும். அந்தளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி கிரேவிக்கு காய் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு பிடிக்குங்க. ஆனால் காய் நிறையா போட்டேன். அந்த கடையில் என்ன பண்ணுறாங்களோ அதை நான் அப்படியே எக்ஸாக்டாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஆஃப் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வேறு எந்த பவுடர், கறி மசாலா, கரம் மசாலா அது எதுவுமே போட மாட்டாங்கங்க. இதில் என்ன சேர்ப்பாங்கன்னா கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர். நம்ம காரம் கொஞ்சம் வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு பச்சை மிளகா போதாது. அதனால் அரை டீஸ்பூன் மட்டும் இந்த மாதிரி ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவங்களோட இன்னொரு சீக்ரெட் என்னென்னா மட்டன் மசாலா போடுவாங்க அதில் அரை டீஸ்பூன் மட்டும். ஸோ மட்டன் மசாலா ரொம்ப மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். கடையில் கிடைக்கிறது தான் வாங்கி போடுவாங்களாம். பவுடர் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரில் என்ன அரைக்கலான்னு பார்ப்போம். தேங்காய் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் நிலக்கடலை இருக்கு இல்லையா, அது ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அது இதில் சேர்க்கணும். ஹோட்டலில் எல்லாம் நம்ம நிலக்கடலை தான் சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் முந்திரி சேர்ப்போம், ஆனால் ஹோட்டலில் இது தாங்க சேர்ப்பாங்க. சில ஹோட்டலில் என்ன பண்ணுவாங்க, முந்திரி பருப்பு போடுவாங்க, ரிச்சாக காமிக்கணும் அப்படின்றனால. ரோட்டு கடையிலலாம் கடலை பருப்பு போடுறாங்க. லாஸ்ட்டு தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன தக்காளி எடுத்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்ருங்க. அதோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொதி வரவும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட தேவையில்லை. நல்லா ஒரு தலப்புலன்னு கொதிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கொதிக்கவும் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் தேங்காய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாங்க, கரெக்டாக இருக்கும். டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்குது பாருங்கள். ஸோ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு புதினா தழை மட்டும் தூவிடலாம். நல்லா மணமாக சூப்பரான சுவையோட செம்மையாக கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கிரேவியை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. மேலே மல்லித்தழையும் புதினா தழையும் தூவி இருக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை இதை மட்டும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தடவையும் சப்பாத்தி பூரி பண்ணும்பொழுது இதை நீங்கள் செய்வீங்க. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.